ஓடி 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 ஓடி. வேதடை இருக்கு பார்த்து. ஆ okay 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 okay.
இரண்டாவது பிடிப்பதற்கு பாகனேரி
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
கணக்கம்பட்டி சர்க்கூர் துணை பூம்புப்பட்டியா பாகனேரி ஆனந்த பார்த்திபனா.
ஓட்டுறா ஓட்டுறா.
கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 14 வண்டிகள். பிடி வண்டி பேரமத்த பைக் வாங்குறேன். முதல் பரிசு பெறுவதற்கு குப்பச்சிப்பட்டி செல்லையாத்தேவர் நினைவாக இளம் செல்லியா வேண்டுவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பாகனேரியை சேர்ந்த முத்து உருளப்பசாமி துணை சேது தேவா. மூன்றாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபா. பாகனேரி ஆனந்த பார்த்திபா. நான்காவதாக கணக்கம்பட்டியா அவனியாபுரமா பாகனேரியா சுந்த நேந்தலா மலம் பட்டியா கட்டானுவா பொண்டூட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவரா. பொண்டூட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவரா. அவனியாபுரம் அழக நினைவாக SKR மோகன் சுவாமி குமாரா. பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி பசும்பொன் பாலாவா.
ஓடி ஓடி.
கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை காவி வாய்கோட்டை நாடு ஸ்ரீ பூவநாயகி அம்மன் கோயிலுடைய ஆணி தேர் திருவிழாவை முன்னிட்டு MLC சார்பாக நடத்தப்படுகின்ற 44ஆம் ஆண்டு மாபெரும் பந்தய விழா.
ஓடி ஓடி ஓடி.
கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபா. இரண்டாவதாக கல்லம்பட்டி சின்ன தம்பி. மூன்றாவதாக கணக்கம்பட்டி சர்க்கூர் குணாய். நான்காவதாக பொன்பூட்டி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர் சின்ன திருஞான பெரிய திருஞானம். ஐந்தாவதாக குப்பச்சிப்பட்டி செல்வாத்தேவர் நிர்வாக இளம் செழியார். ஆறாவதாக பொன்பூட்டி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர் சின்ன திருஞானம் பெரிய திருஞானம்.
ஓடி ஓடி.
ஏழாவதாக பாகனேரி முத்து உருளப்பசாமி துணை சேது தேவார். எட்டாவதாக அவனியாபுரம் அழக நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் வீரர் SPI Saravana. ஒன்பதாவதாக மலம்பட்டி காயத்ரி ஸ்டோர். பத்தாவதாக பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி. 11ஆவதாக பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தியா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 14 வண்டியார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி சின்ன தம்பி. ஓட்டி வருகின்ற சாரதி பாரதி. இரண்டாவதாக பாகனேரியை சேர்ந்த ஆனந்த பார்த்திபார். ஓட்டி வருகின்ற சாரதி குளக்கண்டைப்பட்டி ராஜா. மூன்றாவது பிடிப்பதற்கு கணக்கம்பட்டி சர்க்கூரனை ஓட்டி வருகின்ற சாரதி மணி. நான்காவதாக பொண்டூட்டி மருதுபாண்டி வல்லாளத்தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி அங்குச்சாமி. ஐந்தாவதாக வல்லாளத்தேவர் சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் ஓட்டி வருகின்ற சாரதி நந்தார்.
ஓட்டிக்க, லைட்டா ஓட்டிக்க.
ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகள், 14 வண்டிகள். தேர் திருவிழாவை முன்னிட்டு அமரர் எழுத்தூர் தளபதி திருஞான சம்பந்தம் எம்எல்சி சார்பாக நடத்தப்படுகின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயம் 44ஆம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம். முதல் பரிசு பெறுவதற்கு கல்லம்பட்டி சின்ன தம்பி, இரண்டாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபாய், மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கணக்கம்பட்டி சர்க்கூர் வினாய், நான்காவதாக பெரிய ஞானம் சின்ன அவனியாபுரம் SKR மோகன் சுவாமி குமார், நீலநேரி SPL Saravanan.
ஓடிக்க ஓடிக்க. இடம் கிடைச்சா ஓரங்கட்டு. ஏய் இருடா. இறக்கி எல்லாம் இறக்கி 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 கீழே இறக்குடா.
ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி சின்ன தம்பி.
அப்படின்னு மாட்டேன் ஏற்றிடலாம்ல.
இரண்டாவது பிடிப்பதற்கு இரண்டாவதாக
ரெடியாரு. ஏத்தி ஏத்தி ஓட்டு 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 ஓடி ஓடி. ம் ஓடி ஓடி. பார்த்து போயிரு போயிரு. ஓட்டு ஓட்டு. ரெண்டு மாடு ஓடிக்க.
மலவனா சிரஞ்சீவியா கடுமையான யானா கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயம்.
ஆ போயிட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கல்லம்பட்டியை சேர்ந்த சின்ன தம்பி, பாகனேரியை சேர்ந்த சின்ன
போயிரு போயிரு.
மூன்றாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபாய், நான்காவதாக
கேப்பு கிடைக்கும் போது நைஸாக அப்படியே போய் ஏறிடு. அவர் போகிறாரு போகிற அந்த மாதிரி நைஸ் நைஸாக போய் ஓட்டு ஓட்டு. இப்போ லெஃப்டில் ஓட்டு ஓடிக்க ஓடி ஓட்டு ஓட்டு.
ஆறாவது ஏழாவதாக பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி, எட்டாவதாக பாகனேரி சேதுத்தேவா இருளப்ப சுவாமி வாங்கோட்டா. நந்தனா பாரதியா, நந்தனா பாரதியா, நந்தனா பாரதி வடக்கு ஓட்டிக்கிறனா சாரதியை கவனா.
மாடு வருது பார்த்துரு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர் சின்ன திருஞானம் பெரிய திருஞானம்.
ஓட்டு ஓட்டு.
இரண்டாவதாக கல்லம்பட்டி சின்னத்தம்பி, மூன்றாவதாக பாகனேரி ஆனந்த கார்த்திபாய், நான்காவதாக மலம்பட்டி காயத்ரி ஸ்டோர், ஐந்தாவதாக கணக்கம்பட்டி சத்ருகுணர், ஆறாவதாக பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவார், ஏழாவதாக துப்பாக்கிப்பட்டி, எட்டாவதாக அவனியாபுரம் அழகன் நினைவாக SKR மோகன் சுவாமிக்குமார், வீரநெறி SPS Saravanan.
ஆ கேப்பு எடுத்தா போய்க்கலாம். ஓட்டிக்க ஓட்டிக்க பின்னாடி மாடு ஓட்டு. ஓட்டி ஓடி கேப்பு எடுத்தா ஓட்டிக்க. பார்த்து போ.
ஒன்பதாவதாக பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி பசும்பொன் பாலா. 14 வண்டிகள், 14 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு நந்தனா குளக்கட்டைப்பட்டி ராஜாவா, குமாரா அங்குச்சாமியா, மணியா, அரசகுமாரா, கணேசனா, மலையனா? போட்டா.
ஓட்டி ஓடி ஓடி.
மெதுவா மெதுவா. நான்காவதாக மல்லம்பட்டி காயத்ரி சோர், ஐந்தாவதாக பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர் சின்ன திருஞான புகழ் திருஞானம், ஆறாவதாக கணக்கம்பட்டி சர்க்குருதனை, ஏழாவதாக அவனியாபுரம் அழகன் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் வீரநீர் SPI, எட்டாவதாக பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி பசும்பொன் பாலா, ஒன்பதாவதாக பாகனேரி இருளப்ப சாமிகளை சேவித்தேவார். முதலில் கொடிவாங்கும் சாரதிக்கு 2024 நந்தனா, ராஜாவா, குமாரா, பாரதியா, அங்குச்சாமியா, கணேசனா, மலவனா. சிவகங்கை மாவட்டம் பாகை வாய்க்கோட்டை நாடு அருள்மிகு ஸ்ரீ புல்ல நாயகி அம்மன் கோவிலுடைய ஆணி தேர் திருவிழாவை முன்னிட்டு மொழிப்போர் தளபதி திருஞான சம்பந்தம் MLC சார்பாக நடத்தப்படுகின்ற 44ஆம் ஆண்டு மாபெரும் பந்தய விழா. பெரியல்ல இரண்டல்ல, மொத்தம் 14 வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி சின்ன திருஞான பெரிய திருஞான கொண்டு, மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கல்லம்பட்டி சின்ன தம்பி.
நான்காவதாக மல்லம்பட்டி காயத்ரி ஸ்டோர். ஐந்தாவதாக பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவார் சின்ன திருஞானம் பெரிய திருஞானம். ஆறாவதாக அவனியாபுரம் அழகன் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் வீரவேல் SPL Saravana. ஏழாவதாக பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி பசும்பொன் பாலா. எட்டாவதாக கணக்கம்பட்டி சர்க்கூர் குணாய். ஒன்பதாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தம்பி யாருப்பா உட்காரது? யாரு உட்காரது? முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி சின்ன திருஞானம் பெரிய திருஞானம். தம்பி
என்ன? ஆ okay okay.
சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் பொன்பேட்டியார் மருதுபாண்டிய வல்லாள தேவார். இரண்டாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபார்.
ஐயோ திருப்பி
மாடு கழுவோர ஓடி சாரதிகள் கவனம். வர சோட்டிக்கிறீங்க, வர சோட்டிக்கிறீங்க, சாரதிகள் கவனம். கடுமையான போராட்டம். மலம் பட்டியா பாகனேரியா, மலம் பட்டியா பாகனேரியா, மலம் பட்டியா பாகனேரியா, மலம் பட்டியா பாகனேரியா.
ஓடி ஓடி
வரசு ஓட்டிக்கிறீங்க. 4 5 வரசு ஓட்டிக்கிறீங்க. சாரதிகள் கவனம், வரசு ஓட்டிக்கிறீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரியை சேர்ந்த ஆனந்த பார்த்திபன். பாகனேரி ஆனந்த பார்த்திபன் முதலாவதாக.
ஓரம் கட்டிக்கிறியாங்கடா. அட்வான்ஸாக போய் ஓரம் கட்டு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மலம்பட்டி காயத்ரி ஸ்டோர்.
சும்மா லைட்டாக இறங்கி பாரு.
மூன்றாவதாக பாகனேரி சின்ன திருஞான பெரிய திருஞானம்.
ஏற்ற ரெடியாரு. இது போன சீருக்கு ஏற்றணும். ஏற்று ஏற்று. மெதா மெதா. ஓடி ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு
ஓடி ஓடி. ஓரமாச்சு.
சிவகங்கை மாவட்டம் பாகனேரியை சேர்ந்த ஆனந்த பார்த்திபன். வளைவு வளைவு சாரதிகள் காண பாலா உள்வளைவுல பாலா போட்டோம். உள்வளைவுல பாலா, உள்வளைவுல பாலா, உள்வளைவுல பாலா. பெரிய திருஞானம். இரண்டாவதாக மல்லம்பட்டி, முதலாவதாக பாகனேரி.
ஓட்டு ஓடி. ஓட்டுறா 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 ஓட்டுறா.
4 5 5 6 வரசு ஓட்டிக்கிறீங்க.
ஆ ஓடி ஓட்டு ஓட்டு.
5 6 வரசு ஓட்டிக்கிறேன். இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனேன், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போனேன், வெளியில போனேன், ரெகுலரா பேசக்கூடாதுங்க. பெரிய அகல ரோடு நேருக்கு நேரம் வரசு ஓட்டிக்கிறீங்க. 23 என்ன
அந்த சைடு வை. கொஞ்சம் லைட்டாக அப்படி
முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபான். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டிலே ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகள், 14 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி, நான்காவதாக கள்ளம்பட்டி சின்னத்தம்பி, ஐந்தாவதாக மூன்றாவதாக சின்ன திருஞான பெரிய திருஞான பந்தோசியார். கடுமையான போராட்டம். நான்காவதாக கள்ளம்பட்டி சின்னத்தம்பி, ஐந்தாவதாக அவனியாபுரம் நிர்வாக எஸ்கேஆர் மோகன், ஆறாவதாக பந்தோசி மருதுபாண்டி வல்லாள தேவா.
ஓடி ஓடி மாடு ஓடி.
அடுத்த மாடு போயிட்டு வா.
ஆ ஓடி கொடி வர போகுது.
குளக்கட்டைப்பட்டி, மலம்பட்டி, பாகனேரி, பொண்டோப்பி, கல்லம்பட்டி,
படிங்க படி பிரேக்கன் டக்குன்னு
அவனியாபுரம், அவனியாபுரம் அளவு நினைவாக எஸ்கேஆர் பொண்டோப்பி, அரசகுமார், குப்பத்துப்பட்டி, கணக்காம்பட்டி.
திருப்பிக்க. சிட்டிங்களா?
வண்டி ஒருவாரம் நின்றன. கருப்பு பையன் பச்சை கொடி தாண்டிட்டுலாம் நின்றேன். நீ முன்னாடி கொடியா விட்டு ராசாவுக்கு 1000 ரூபாய் பயணப்படுத்துறாங்க.
இந்தா வந்தோம்ல மைனு மைனு பக்கம் தான் நம்ம கூட இருக்கு. இந்தா சரியான தூரம் தானே
தூரம் இங்க இருந்து போறதுக்கு நீ அங்கே நின்று போட்டுடலாம் ப்ரோ.
போடுமா? இங்கேருந்து போட்டு திருப்பி போயிடலாம். அப்படி இருக்கும் போட்டு
கீழே நின்று போட்டுடலாம்.
பாப்பா லேட் ஆகும் ப்ரோ அங்கே ஓட.
இதை எடுத்து
அங்கே வரு கரெக்டா மாமே.
ஓடி ஓடி ஓட்டு ஓட்டு. ஊருக்குள்ளே போகிறதுக்குள்ள போய் இல்லாட்டி பைக்கை போட்டுருவாங்க. பின்னாடி போக முடியாது, கட்டா ரோடு இல்லை. அந்த மாட்டுக்கு போயிடு. அதுக்குள்ள இதை லைட்டாக காமிச்சிக்கிறேன். அப்படியே அந்த மாட்டுக்கு ஓடி வேகமாக ஓட்டு ஓட்டு ஓட்டு. நான் காமிச்சிக்கிறேன், ஓட்டு.
முதல் பரிசை பெறுவதற்கு
மெதுவாக அப்படியே.
பாகனேரி ஆனந்த பார்த்திபா.
இல்லை இல்லை, பின்னாடி வர பைக் தான். இதுக்கு மேலே பைக் வராது, உள்ள நடுவில் வராது.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மலம்பட்டி காயத்ரி சோழா. மூன்றாவதாக சின்ன திருஞானம் பெரிய திருஞானம்
மாடு ஓடி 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 ஓடி.
நான்காவதாக சிவம்பட்டி சின்ன தம்பி. ஐந்தாவதாக அவனியாபுரம் அளவு நினைவாக எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் வீரநகரி எஸ் சரவணன். ஆறாவது பரிசை பெறுவதற்கு ஆறாவதாக அரசகுமார் குப்பச்சி பட்டி.
அப்படியே போ, அப்படியே.
முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபான். முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரியை சேர்ந்த ஆனந்த பார்த்திபான். முதலில் கொடி சாரதிகள் கவனம், தலைவரை திரும்ப மாடு ஓடிருக்கிறான் கவனம்.
ஆ ஓகே ஓகே. வேகத்தை இருக்கும். அட்வான்ஸாக ஓட்டு ஓட்டு ஓட்டு. வெட்டி போய் காஞ்சி போ.
பாகனேரி ஆனந்த பார்த்திபான் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக பாகனேரி.
ஓட்டு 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 ஓட்டு. வேகத்தில் ஓட்டு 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 ஓட்டு
வண்டியெல்லாம் வேணாம், வண்டி வருது, பைக்கு அது புல்லட் வருது, அது ஸ்கூட்டி யாரெல்லாம் நிக்க சொல்லுங்க.
ஓட்டி ஓட்டி.
அண்ணே புல்லட்டு அண்ணே வாங்க, முன்னாடி வாங்க. அது ஸ்கூட்டி பைக் பைக் வாங்க, அப்போ வாங்க பைக்கு ஸ்கூட்டி. முதல் பரிசு கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு மாடு. அப்பா 4-5 மாட்டுக்காரருக்கு சொல்றேன். வீரர் இது ஒரு தலைவரை ஓடிச்சா கவனம், சாரதிகள் கவனம், தலைவரை ஓடிந்தா கவனம். அப்போ பத்து வாட்டி வாங்க போ, போங்க போங்க போங்க. முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபான். போட்டா தலைவரை மாடு ஓடிந்தா கவனம், சாரதிகள் 4 சாரதிகள் கவனம்.
ஆ
மாடு ஓடிந்தா கவனம் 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 கவனம். முதல் மாடு பாகனேரியைச் சேர்ந்த ஆனந்த பார்த்திபன் முதலில் கொடி எடுத்து முதல் மாடு. இரண்டாவதாக மலம்பட்டியைச் சேர்ந்த காயத்ரி ஸ்டோர். மூன்றாவதாக சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் பொன்பேட்டியார் மருதுபாண்டிய வல்லாள தேவா. மாடு ஓடிந்தா கவனம், 4 சாரதிகள் கவனம்.
ஓடி ஓடி.
முதல் பரிசை பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபன் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் முள்ளம்பட்டி காயத்ரி ஸ்டோர்.
அப்படியே லெஃப்டில் வச்சு ஓரம் கட்டி ஏற்றி ஓட்டு ஓட்டி போய் நிப்பாட்டு. இறக்கி நிப்பாட்டு, நல்லா இறக்கி நிப்பாட்டு.
முதல் மாடு பாகனேரி ஆனந்த பார்த்திபன்.
இப்போ நிப்பாட்டினா வச்சுக்கவே, இப்போ நிப்பாட்டினா வச்சுக்க. இல்லையே, இருக்கும். ஆ அப்படியா? ஓடி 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 ஓடி. ம் ஆமாம்.
மோகன் சுவாமி குமார் வீரனா எஸ்எல் சரவணா.
அப்படியே ஓடி ஓடி முன்னாடி போயிரு. ஓடி ஓடி ஓடி
முதல் பரிசை பெறுவதற்கு
ஓட்டு ஓட்டு. பின்னாடி மாடு வருது, ஓடிக்க. பின்னாடி ரெண்டு போகுதா?
முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபன்.
ஆ ஓடி. நான் ஓட்டுறா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மல்லம்பட்டி காயத்ரி சார். மூன்றாவதாக கல்லம்பட்டி சின்னத்தம்பி. ஐந்தாவதாக அவனியாபுரம் அழகன் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார் வீரநேரி SPL Saravanan.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க. கொஞ்சம் அட்வான்ஸ் ஓடி. ஓடி ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு
ஓடிக்கடா, பிரேக் அடிக்காம.
பாகனேரியைச் சேர்ந்த ஆனந்த பார்த்திபன். இரண்டாவதாக Mallampatti Gayathri store Tata Motors. Nagarampatti மாடு ஓடிருந்தா கவனம் சாரதியார். மூன்றாவதாக சின்ன திருஞானம் பெரிய ராஜா.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க. ஓட்டு ஓட்டு
இரண்டாவதாக மலம்பட்டி காயத்ரி ஸ்டோர் ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி குமார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பாகனேரி சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் ஓட்டி வருகின்ற சாரதி நந்தன். நான்காவதாக கல்லம்பட்டி சின்ன தம்பி. நாலாம் மாட்டு முன்னாடி அந்த பைக்கு பூரா நாலாம் மாட்டுக்கு முன்னாடி வரணும். சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு ஸ்ரீ புல்வ நாயகி அம்மன் கோயிலுடைய ஆணி தேர் திருஞான சம்பந்தம்.
ஓட்டு ஓட்டு வேகத்தில் ஓட்டு ஓட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி.
ஓட்டு ஓட்டு
ஏன் இத்தனை பைக் நம்ம வண்டியா? ரெண்டு முன்னாடி போகணும். முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரி ஆனந்த பார்த்திபன்.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்கடா.
அந்த வெள்ளக்காரியா இருக்கு என்ன ஏற்றி பாட்டுங்க.
ஓடிக்க ஓடிக்க
பாகனேரி ஆனந்த பார்த்திபன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மல்லம்பட்டி காயத்ரி ஸ்டோர்.
ஓடிக்க ஓடிக்க.
மூன்றாவதாக பாகனேரியை சேர்ந்த சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாளம் தேவார்.
அட்வான்ஸ் அப்படி ஓரம் கட்டு. அட்வான்ஸ் அப்படி லெஃப்ட் ரைட்டு ஓரம் கட்டு.
நான்காவதாக கல்லம்பட்டி சின்ன தம்பி.
ஏன்டா
முதல் மாடு
ஓட்டலாம், அப்புறம் போக முடியாது.
ஓடி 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 தெலுங்கு வரப்போகுது.
இரண்டாவதாக பாகனேரியை சேர்ந்த சின்ன திருஞான பெரிய திருஞானம் பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவார். மூன்றாவதாக மலம்பட்டி காயத்ரி ஸ்டோர்.
ஓட்டு ஓட்டு
முதல் மாடு பாகனேரி ஆனந்த பார்த்திபன் வேனுக்கு முன்னாடி போயிருச்சு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவார். மூன்றாவதாக மல்லம்பட்டி காயத்ரி ஸ்டோர். முதல் மாடு பாகனேரி ஆனந்த பார்த்திபன் முதலில் கொடி எடுத்து முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிருச்சு. இரண்டாவதாக பாகனேரியை சேர்ந்த சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவார்.
அது போட்டும் போட்டும்.
மூன்றாவதாக மல்லம்பட்டி காயத்ரி ஸ்டோர்.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
மூன்றாவதாக மல்லம்பட்டி காயத்ரி ஸ்டோர். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நந்தனா குமாரா. நந்தனா குமாரா. முதல் மாடு பாகனேரியை சேர்ந்த ஆனந்த பார்த்திபார். முதல் மாடு முதலில் கொடி எடுத்த முதல் மாடு வேனுக்கு முன்னாடி தனியா போயிட்டு இருக்க மாடு முதல் மாடு பாகனேரி ஆனந்த பார்த்திபார்.
போகிறங்காட்டி பாட்டு அந்த வேங்காட்டு போய்
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு
பாட்டு பாட்டு.
சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் பாகனேரி பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவார்.
அதான் எழுதி வந்துருச்சுல. இரண்டாவதாக
பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவார். சின்ன திருஞானம் பெரிய திருஞானம்.
மூன்றாவதாக ஆ ஓட்டி
ஓடிக்க ஓடி.
நான்காவதாக அவனியாபுரம் அழகன் நினைவாக எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் வீரர்கள் எஸ்எல் சரவணா. நிக்கண்டா.
ஓட்டு ஓட்டு. வீட்டுக்கு.